வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு வாராகி மாலையினுடைய சிறப்புகள். தொடர்ந்து வாராகி மாலையினுடைய சிறப்புகளை பற்றியும் அதனுடைய தத்துவங்களை பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய ரோகஹரம், அதற்கடுத்து எதிரியை கட்டுதல், அதாவது சத்ரு ஹரம் என்று சொல்லக்கூடிய இந்த பாடல்களினுடைய விளக்கங்களையும் தத்துவங்களையும், வாராகியை இந்த பாடல்களை சொல்லி மெய்யுருகி வணங்குவதால் ஏற்படக்கூடிய நன்மைகளையும் பற்றிய பதிவு தான் இந்த பதிவு. இப்பொழுது உச்சாடனம் என்ற ரோகஹரம், ரோகம் என்றால் நோய் என்று சொல்லக்கூடிய அந்த ரோகத்தை, நோயை தீர்க்கக்கூடியவளாக இந்த வாராகி எவ்வாறு விளங்குகிறாள் என்பதை பற்றி இந்த பாடலின் மூலம் நாம் காண்போம். அதாவது வேய்க்குலம் அன்னத்தின் தோளான் வாராகி தன் மெய் என்பரை நோய்க்குலம் என்ன இடும்பு செய்வார் தலை நொய்தழித்து பேய்க்குலம் உண்ண பலி கொண்டு போட்டு பிண குடரை நாய்க்குலம் கவ்வ கொடுப்பால் வாராகி என் நாரணியே என்று இந்த பாடல் வாராகியுடைய ரோக அறத்தை, அதாவது அந்த நோயை தீர்க்கக்கூடியவளாக, எதிரிக்கு பேர்பட்ட நோய்களை அழித்து அவர்களை திருத்துவதற்குண்டான செயல்களை செய்யக்கூடியவளாகவும் அவர்களை அழிக்கக்கூடியவளாகவும் இங்கே இருக்கிறார். அதாவது இது உச்சாடனம் என்று சொல்லப்படுகிறது. உச்சாடனம் என்றால் என்ன எனில், உறங்கிக் கொண்டிருக்கும் ஆத்ம சக்தியை விழிப்பிக்கச் செய்தல் என்பதுதான் உச்சாடனம். அதாவது நம் உடலில் இருக்கக்கூடிய அந்த ஆத்ம சக்தியை விழிப்பிக்கச் செய்தல் என்பது பொருள். இந்த சக்தி வெளிப்புறங்களிலும் வியாபித்து இருக்கிறது. அந்த சக்தியைத்தான் நாம் உச்சாடன மந்திரங்கள் மூலியமாக அந்த ஆவாகனம் என்று சொல்லக்கூடிய அவர்களை வரவழைக்கக்கூடிய அந்த மந்திர ஒலிகளின் மூலமாக, மந்திர பீஜ ஒலிகளின் மூலமாக அவர்களை ஆவாகனப்படுத்தி அழைத்து நம்மளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்கிறோம். ஆகவே இது உச்சாடனம் என்று இங்கே அழைக்கப்படுகிறது. அதாவது வேய்க்குலம் அன்னத்தின் தோளால் வாராகி தன் மெய்யன்பரை நோய்க்குலம் என்ன இடும்பு செய்வர் தலைநோய் தழித்து பேய்க்குலம் உண்ண பலிகொண்டு போட்டு பிணக்குடரை நாய்க்குலம் கவ்வ கொடுப்பாள் வாராகி என் நாரணியே என்று கூறப்படுகிறது. அதாவது வாராகி தேவியை உண்மையாகவே மெய்யுருகி மன திடத்தோடு அவளை உண்மையாக வணங்குபவரை எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் அந்த எதிரிகளுக்கு இந்த அன்பர்களை காக்கும் பொருட்டு அவர்களுக்கு தீமையை தரக்கூடியவளாக மிக கடுமையாக இவள் நடந்து கொள்வாள். அதாவது நோய்களில் மிக கடுமையானது தலைநோய் என்று சொல்லக்கூடியது. ஏனெனில் இந்த தலைநோய் 96 வகையான தலைநோய்கள் இருக்கிறது. எஞ்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம். ஆகவே இந்த சிரசு சம்பந்தமாக 96 வியாதிகள் இருக்குது. அந்த வியாதிகளை அவர்களுக்கு கொடுத்து, அந்த எதிரிகளுக்கு கொடுத்து பகைவர்களுக்கு துன்பம் தருவாள் என்பதுதான் இதனுடைய பொருள். அதே நேரத்தில் நோய்க்குலம் பேய்க்குலம் உண்ண பலி கொண்டு, அதாவது அவர்களுக்கு பேயை போல அவர்களுடைய கனவிலும் நினைவிலும் வந்து அவர்களை அச்சுறுத்தி அவர்களுடைய குடல்களை நாய்க்குலம் கவ்வ, அந்த குடல்களை பிடுங்கி நாய்கள் கவ்விக்கொள்வது போல இவள் அவர்களை துன்புறுத்தி எதிரியை அழிப்பாள் என்பதுதான் இதனுடைய உட்பொருள். ஆகவே அந்த வாராகி தேவியை மெய்யுருகி அன்போடு அவளை வணங்குபவர்களுக்கு எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் அந்த எதிரிகளுக்கு இப்பேற்பட்ட துன்பங்களை அளித்து அவர்களை நல்வழிப்படுத்துவதும் அல்லது அவர்களை அழிப்பதும் கூடிய செயல்களை இந்த வாராகி தேவி செய்வாள். ஆகவே நாம் அவளை மனமுருகி இந்த பாடல்களை பாடி துதித்தோமானால் கண்டிப்பாக அவர்களுக்கு நோயினால் துன்பம் நேரிடும் என்பதுதான் இந்த பாடலின் பொருள். அடுத்து எதிர்ப்பு கட்டு, அதாவது சத்ரு ஹரம். சத்ரு என்றால் எதிரி என்பது பொருள், ஹரம் என்றால் அழிப்பது என்பது பொருள். ஆக நமக்கு ஏற்படக்கூடிய எதிர்ப்புகளை அழிப்பது, கட்டுவது, அந்த எதிர்ப்புகள் வராமல் நிலைபிரித்து செய்வது, இப்படி செய்வதைத்தான் எதிர்ப்பு கட்டு சத்ருஹரம் என்று சொல்கிறோம். ஆக இந்த வாராகி தேவியை வழிபடுவதன் மூலியமாக, இந்த பாடல் மூலியமாக அவள் எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் அவர்களை கட்டுவிக்கக்கூடிய ஆற்றலை நமக்கு அருள்வார். நாசப்படுவர், நடுங்கப்படுவர், நமன் கயிற்றால் வீசப்படுவர், வினையும் படுவர், இம்மேதினியோர் ஏசப்படுவர், இழுக்கும் படுவர், என் ஏழை நெஞ்சே வாச புதுமலர் தேனால் வாராகியை வாழ்த்திலரே என்று இந்த பாடலை மனமுருகி வாராகியை நினைத்து துதித்து தினந்தோறும் பாடி வந்தால் நமக்கு ஏற்படக்கூடிய சத்துருக்களால் வரக்கூடிய துன்பங்களை கட்டுவிக்கக்கூடிய, அதை போக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். எதிரி நம்மை கண்டு நடுங்கி சென்று விடுவார். ஆகவே தான் இதற்கு நாசப்படுவர், நடுங்கப்படுவர். அதாவது அவர்கள் பயங்கரமாக துன்பப்படுவார்கள், நம்மை கண்டாலே அஞ்சி நடுங்குவார்கள். நமன் கயிற்றால் வீசப்படுவர். நமன் என்றால் யமதர்மராஜன், யமதர்மன் என்று சொல்லக்கூடிய அந்த கயிற்றால் வீசப்படுவர். வினையும் படுவர், பலவித துன்பங்களுக்கு அவர்கள் ஆளாக்கப்படுவார்கள் என்பதுதான் இதனுடைய பொருள். மேதினியோர், இம்மேதினியில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த வாராகி தேவியை பழிக்கக்கூடியவர்களும் வாராகி தேவியை வணங்கக்கூடிய மெய்யன்பர்களுக்கு துன்பத்தை தரக்கூடியவருக்கு இப்படிப்பட்ட துன்பங்களை அவள் அளித்து அவர்களை சத்ருஹரம் செய்வார், சத்துருக்களை சம்ஹாரம் செய்வார் என்பதுதான் இதனுடைய பொருள். ஆகவே தான் வாசப்புதுமலர் தேனால் வாராகியை வாழ்த்திலரே, அவளை வாழ்த்தி வணங்காதவர்களுக்கு, அவளை எதிர்த்தவர்களுக்கு, அந்த மெய்யன்பர்களுக்கு, துன்பத்தை தருபவர்களுக்கு வாராகி என் தேவி இப்படிப்பட்ட துன்பங்களை அளித்து அவர்களை நாசப்படுத்துவார், நமன் கயிற்றால் வீசப்படுவார் என்பதுதான் இதனுடைய பொருள். ஆகவே நாம் வாராகி தேவியை மனமுருகி இந்த 32 வாராகி மாலையும் அந்த பாடலில் உள்ள பொருளை நன்கு உணர்ந்து உள்முகமாக மனதில் நிலைநிறுத்தி அவளை மெய்யுருகி வணங்கி வந்தால் கண்டிப்பாக நாம் இதனுடைய பலனை அனுபவிக்க முடியும். நாம் மேலோட்டமாக பார்ப்பவர்களுக்கு பரவசப்படுத்துவதற்காக ஏதோ மாலைகள் எல்லாம் மேலே எடுத்து சாத்தி கொண்டு புற பூசைகளின் மூலமாக அவளை நாம் திருப்திப்படுத்த முடியாது. அதன் மூலியமாக அவள் எப்பொழுதும் நமக்கு அடிபணியவும் மாட்டாள், வரவும் மாட்டாள். ஆகவே மெய்யன்போடு உள்ளம் உருகி அவளை வழிபட்டால் கண்டிப்பாக அவளுடைய அருள் நமக்கு கிடைக்கும். நமக்கு இந்த உலகில் இந்த மீதினியில் சத்ரு என்பதும் கிடையாது. சகலவித சம்பத்தும் பெற்று பெருவாழ்வு வாழலாம் என்பதுதான் உறுதி. ஆகவே மெய்யன்போடு இவளை வணங்கி வாருங்கள். வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பதிவில் பதிவிடுங்க. கூடவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.